அனைவருக்கும் வணக்கம். Iniyaval Urchagam சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பழனி முருகன் கோவில் அருகில் இருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் கிராமம் தான் கணக்கன்பட்டி. இங்கு பார்த்தீங்களா, மனிதரோடு மனிதராக வாழ்ந்த மிக சக்தி வாய்ந்த மகான் கணக்கன்பட்டி மூட்டைசாமி அப்படிங்கிற சத்குரு காளிமுத்து பழனிசாமி சித்தரானவர் சாய்பாபாவினோட மறு அவதாரமாக கருதப்படும். இவர் வாழும்போது பல அதிசயங்களை நிகழ்த்திருக்கிறாரு. இவர் வாழும்போது கணக்கன்பட்டி சித்தரையா என்னென்ன அதிசயங்கள் நிகழ்த்திருக்கிறாரு, அது மட்டும் இல்லாமல் இவர் ஜீவ சமாதி ஆனதுக்கப்புறம் இவர் கோவிலுக்கு நம்ம சென்று வந்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும், முக்கியமாக அமாவாசை பௌர்ணமி தினங்களில் பூஜைகளானது வெகு சிறப்பாக நடைபெறுங்க. இந்த பூஜையில் கலந்து கொண்டாலே பல பேரும் சொல்கிறாங்க, ஒரு விதமான புத்துணர்ச்சி நமக்கு ஏற்படும் அப்படிங்கிறது. நீங்கள் கணக்கன்பட்டி சென்றிருக்கீங்களா? உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களுக்கு சர்க்குரு கணக்கன்பட்டி ஐயா பிடிக்கும் அப்படின்னா ஓம் சர்க்குருவே போற்றி, ஓம் சர்க்குருவே போற்றி, ஓம் சர்க்குருவே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோவிலானது எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா, பழனி முருகன் திருக்கோவில் அருகிலிருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் கிராமந்தாங்க கணக்கன்பட்டி. இங்கு வாழ்ந்த மிக சக்தி வாய்ந்த மகான் கணக்கன்பட்டி மூட்டைசாமி அப்படிங்கிற சத்குரு காளிமுத்து பழனிசாமி சித்தர். இவரை பார்த்தீங்களா, பழனிசாமி சாய்பாபாவின் மறு அவதாரமாக சொல்லப்படும். இவர் வாழும்போது பல அதிசயங்களை நிகழ்த்திருக்கிறாரு. ஒரு சில அதிசயத்தை நம்ம பார்க்கலாங்க. ஒரு நாள் அப்படிதான் வெளிநாட்டில் இருந்து ஒரு குடும்பமானது பேச முடியாத தன்னோட குழந்தைக்காக பேச்சு வர பழனி முருகனை காண காரில் வந்து கொண்டிருந்தாங்க. அப்போது அந்த காரானது கணக்கன்பட்டி வழியே வரும்போது அங்கு ஒரு பெரியவர் பச்சை வேஷ்டி சட்டையோட தலைப்பாகையுடன் வழிமறித்தார். இவங்களுங்க பார்த்தீங்களா, அந்த காரில் இருக்கிறவங்க ரொம்பவும் பயத்தோடு இறங்குனாங்க. இவங்க சுத்த சைவம் சாமி. அவங்க இந்த பொம்பளை போய் எதிரில் இருக்கிற கடையில் பிரியாணி வாங்கி வா அப்படின்னு சொன்னார். இவங்க வந்து ரொம்பவும் சாக்காயிட்டாங்க, என்னடா இது அப்படின்னு. அருகில் இருந்தவங்க சாமி சொல்வதை செஞ்சு விடுங்க, சாமி சக்தி வாய்ந்தவர் அப்படின்னு சொன்னாங்க. மூக்கை பிடித்து கொண்டு அந்த பெண்மணியானவர் அந்த பிரியாணி பொட்டணத்தை வாங்கி வந்தாங்க. அந்த பெண்மணி இந்த சாப்பாட்டை அந்த பையனுக்கு கொடு, உன்னோட மகனுக்கு கொடு அப்படின்னு சொன்னாங்க. அவங்களும் பார்த்தீங்களா, இவங்க சைவ சாப்பாடு சாப்பிட்றதுனால இவங்க வந்து தடுமாறினாங்க, இது எப்படி பையனுக்கு கொடுக்கறது அப்படின்னு. ஆனால் அந்த பெண்மணியாக அந்த பொட்டணத்தை பிரித்து பார்த்தாங்க. அந்த பெண்மணி வாங்கி வந்த பிரியாணி பொட்டணமானது சாம்பார் சாதமாக மாறியிருந்தது. இதை கண்டு ரொம்பவும் ஷாக் ஆயிட்டாங்க. கையெடுத்து வணங்கிட்டு பழனி நோக்கி அவங்க சென்றாங்க. அப்போது அவங்களோட காருக்கு எதிரில் ஒரு வண்டியானது வந்தது. அதை கண்ட அந்த சிறுவனானது, அம்மா வண்டி வருது, ஓரமாக வாங்க அப்படின்னு சத்தமாக கத்தினான். அந்த சிறுவனிடம் இதை சற்றும் எதிர்பார்க்காத அந்த பெண்மணியானவள் சாமியின் மகிமை கண்டு ரொம்பவும் ஆனந்த கண்ணீர் வடித்தாங்க.
இதை கேட்கும் போதே ரொம்பவும் ஒரு ஷாக்காக இருக்குது இல்லைங்களா? அவர் இருக்கும் திசை நோக்கி வணங்கிட்டு இவ்வாறாக பல பேரோட கர்ம வினை தீர்த்து அவங்களோட வாழ்க்கையை மாற்றியவர் நம்மளுடைய கணக்கன்பட்டி சித்தர் மூட்டை சாமி ஐயா அப்படின்னு சொல்லலாம். இவங்கிட்ட யார் சென்றாலுமே போய் அந்த கல்லை எடுத்து அங்கே போடு, இங்கே கூடு கட்டு என்று அப்படின்னு சொல்லுவார். ஆனால் இதெல்லாம் பார்க்கும்போது அது சாதாரணமாக தான் இருக்கும். ஒரு முறை அப்படிதான் ஒரு நபரானவர் நிலம் வாங்க இவர்கிட்ட உத்தரவு கேட்க போது கிழக்கு போய் வடக்கு போ அப்படின்னு ஒரு சூச்சகமாக சொல்லியிருக்கிறாரு. உத்தரவு கேட்க வந்தவர் 2 நிலம் பார்த்துருக்கிறாரு. அதில் ஒன்று வடக்கு இருந்தது, அதன் வழி கிழக்கு பார்த்து இன்னொன்று இருந்தது. கிழக்கு போய் வடக்கு போ அப்படின்னு சாமி இதைத்தான் சூச்சகமாக சொல்லியிருக்காரு அப்படின்னு அவர் எண்ணி அவரும் அந்த நிலத்தை வாங்கி வளர்ச்சி அடைந்திருந்தது. இவரோட ஜீவ சமாதிக்கு சென்றாலே நிச்சயமாக ஒரு மாற்றம் நம்மள ஏற்படுங்க. இவரோட ஜீவ சமாதியில நல்ல ஒரு அதிர்வலைகளை நன்றாக நீங்கள் உணர முடியும். அது சொன்னால் உங்களுக்கு அது உணர முடியாதுங்க. நிச்சயமாக இந்த கணக்கன்பட்டி சித்தர் ஐயா வாழ்ந்து மனிதரோடு மனிதராக வாழ்ந்து பல அற்புதங்களை நிகழ்த்திய கணக்கன்பட்டி சித்தர் ஐயாவோட ஜீவ சமாதிக்கு நீங்கள் ஒரு டைம் போயிட்டு வாங்க, சிறப்பாக இருக்கும் உங்கள் வாழ்க்கை. அந்த பழனி பேருந்து நிறுத்தத்தில் இருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் தான் இங்கே இந்த கணக்கன்பட்டி சித்தர் ஐயாவோட ஜீவ சமாதியானது அமைஞ்சிருக்கு. இங்கே பஸ் வசதியும் ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. ஓம் சத்குரு கணக்கன்பட்டி மூட்டை சாமிகளே போற்றி. கணக்கன்பட்டி சித்தர் பழனிக்கு அருகில் உள்ள கணக்கன்பட்டி கிராமத்தில் வாழ்ந்த ஒரு சித்தருங்க. அவர் அழுக்கு மூட்டை சாமி சித்தர் அப்படின்னும் பல பேரும் அழைக்கப்படுறாங்க. மேலுமே முருகரோட மறு அவதாரமாக சொல்லப்படுறாங்க. அவர் பல அற்புதங்களை நிகழ்த்தியாகவும் ஏராளமான மக்களோட வாழ்வில் நம்பிக்கையும் நல்ல வழிகாட்டியாகவும் இருந்துள்ளதாகவும் சொல்லப்படுது. மேலுமே இந்த கணக்கன்பட்டி சித்தர் வாழ்ந்த மனிதரோடு மனிதராக வாழ்ந்து பல அற்புதங்களை நிகழ்த்திய இந்த ஆலயத்திற்கு நீங்கள் சென்றாலே நிச்சயமாக உங்களோட வாழ்வில் பல மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். அதே மாதிரி சித்தர்கள் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாங்க. தன்னோட சித்தத்தை சிவன் பால் வைத்தியவங்க, மனம் மொழி மெய் கடந்தவங்க, நம்மை வாழ்விக்க வந்த மகான்கள், நமக்கு குருமார்களும் கூட. ஒரு குடும்பத்திற்கு குடும்ப தலைவன் தேவை, ஊருக்கும் தலைவன் தேவை, நாட்டிற்குமே தலைவன் தேவை. அதே போல நம்மிடம் உள்ள ஆன்மா உய்வு பெற தலைவன் தேவை. இங்கே தலைவன் குருவாக வருகிறாரு. அதே போல அனைத்து ஆன்மாக்களுக்குமே ஒரே தலைவன் என்ற ஒரு நிலை அல்ல. ஒவ்வொரு ஆன்மாவின் பரிவத்திற்கும் ஏற்ப ஒவ்வொருவருக்குமே ஒவ்வொரு குருமார்கள் வாய்க்கின்றாங்க. எப்படி ஒவ்வொருவரோட உடை மற்றவங்களுக்கு பொருந்தாதோ அதே மாதிரி குருமார்களுமே அப்படித்தான். சில பேர்த்துக்கு அகத்தியர், சிலருக்கு மகா பெரியவா என சொல்லலாம். அந்த வரிசையில் நவகோடி சித்தர்கள் கால் பதித்த பூமி இது அப்படின்னு சொல்லலாம். இன்றைய பதிவில் கணக்கன்பட்டி மூட்டை சாமிகள் தரிசனம் பெற நாம் இருக்கிறோம். பழனியில இருந்து கணக்கன்பட்டி அப்படிங்கிற ஒரு ஊரானது இருக்குது. இங்கு மூட்டை சித்தர் என்று ஒருவர் இருந்திருக்கிறாரு. தற்போது தன்னோட துள உடலை அவர் துறந்து விட்டாரு.
சிலர் எல்லாமே அவரை பார்க்க போனால் போடா இங்கே எதுக்குடா வந்த என்று துரத்தி விடுவார். சிலரை பார்த்து அந்த கல்லை எல்லாமே கூட பொறுக்கி இந்த பக்கம் போடு அப்படின்னு கூட சொல்லுவார். அதே மாதிரி பொதுவாகவே சித்த புருஷர்கள் தன்னலம் இல்லாதவங்க. சிலரெல்லாம் இப்போது எப்படி எப்படியோ இருக்கிறாங்க. ஆனால் இவர் இப்பொழுது கூட ஒரு மாட்டு கொட்டகை போன்ற ஒரு இடத்தில்தான் தங்கியிருந்ததாக சொல்லப்படுறாங்க. திடீரென்று 4 நாட்களுக்கு சாப்பிட மாட்டாராம். எங்கேயாவது சென்று விடுவாராம். எங்கேயாவது சென்று உட்கார்ந்து கொண்டு இருப்பாராம். எதையாவது சொல்லி கொண்டு இருப்பாராம். இது எல்லாமே நம்மளால புரிந்து கொள்ள முடியாது. சுவாமிகள் பார்த்தீங்களா, உண்மையிலேயே ஒரு மகான் அப்படின்னா கடந்த 50 வருடங்களுக்கும் மேலாக அவரை இந்த பழனியில அறிந்தவர்கள் ஏராளம் பேர் அப்படின்னு சொல்லலாங்க. பழனியில அவருக்கு பக்தராக இருந்து பணக்காரர்கள் பல பேர் அப்படின்னு சொல்லலாம். மூட்டை சாமிகள் நினைத்ததால எப்படி எப்படியோ அவங்கள பயன்படுத்தி கொண்டிருக்கலாம். ஆனால் அவரோட வாழ்க்கை முறையே வேறு. நம்மிடம் இருக்கும் குறைகளை அகற்றுவதற்காகவே இவர் அவதரித்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் எவரேனும் இவங்கிட்ட பணமோ பொருளோ கொடுக்க வந்தால் முதல்ல அவங்கள விரட்டி விடுவார். எவரிடம் இருந்தும் சல்லி காசு கூட வாங்க மாட்டார். யாரிடமுமே எதுவுமே கேட்கவும் மாட்டார். இப்போது கூட இவரோட சில பக்தர்கள் இதே கணக்கன்பட்டியில் இவர் தங்குவதற்காக ஒரு சித் சபையை கட்டி வருகிறாங்க. அதற்கு இவர் முறையாக ஒப்புதல் தரவில்லை. அந்த அளவுக்கு ஒதுங்கியே இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். இதே கணக்கன்பட்டியில் அவரோட சகோதரன் குடிசையில் வசிக்கிறாரு இவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தற்போது தமிழகம் முழுவதுமே மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயமாக இருப்பது தாங்க இந்த கணக்கன்பட்டி சித்தரோட ஜீவ சமாதி தாங்க. பழனி அப்படின்னாலே நம்மளோட நினைவுக்கு முதல்ல வருவது அறுபடை வீடுகளில் ஒன்றான முருகனின் மிகப்பெரும் ஆலயம் மட்டும்தாங்க. ஆனால் தற்போதைய நிலைமை என்ன அப்படின்னா, அது மட்டும் இல்லாமல் கணக்கன்பட்டி சித்தர் ஜீவ சமாதியை பார்க்க மக்கள் அனைவருமே பங்கு படை எடுத்த வண்ணம் இருக்காங்க. அந்த கணக்கன்பட்டி சித்தரானவர் ரொம்பவும் அற்புதமானது. அது மட்டும் இல்லாமல் பொது வாழ்வில் நாட்டம் கொண்ட இவர் எந்த நேரமுமே முருகப்பெருமான் மற்றும் அவருடைய பெருமைகளை கூறும் கதைகளையே எல்லாத்துட்டையுமே சொல்லியும் அனுதினமும் கடவுளுக்கு பணியாற்றி வந்தார் அப்படின்னு சொல்லப்படுது. பச்சை நிறம் கொண்ட உடைகளை மட்டுமே இவர் விரும்பி வணங்கும் வழக்கமானது இருக்குங்க. மேலுமே அவருடைய கையில் ஒரு அழுக்கு மூட்டையை எப்போதுமே சுமந்து கொண்டே திரிவாராம். இதனால் இவரை பார்த்தீங்களா சில பேர் பைத்தியம் அப்படின்னு கூட திட்டிக்கிற சம்பவம் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இவரை சில பேர் எண்ணற்றவங்க கல்லால் எடுத்து அடித்து துரத்திய ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கணக்கன்பட்டி ஒரு டைம் நீங்கள் சென்று வாங்க, உங்களோட வாழ்க்கையில் பல அதிசயங்கள் நிகழும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த கணக்கன்பட்டி பௌர்ணமி நாளை வரக்கூடிய பௌர்ணமி ரொம்பவும் சிறப்பான பூஜைகள் நடைபெறுங்க. இந்த பூஜையில் நீங்கள் கலந்து கொள்றதுனால பல்வேறு சில சிறப்புகள் உங்களோட வாழ்க்கையில் காத்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம கணக்கன்பட்டி சித்தர் ஐயாவோட வாழ்க்கை வரலாறு, அங்கே அந்த கோயிலுக்கு சென்ற நமக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க.
அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாருக்காவது கணக்கன்பட்டி சர்க்குரு ஐயா பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த பௌர்ணமி நாளில் நீங்கள் தவற விடாதீங்க. நிச்சயமாக இந்த பூஜையில் கலந்துக்கோங்க. உங்களோட வாழ்க்கையில் பல அதிசயங்கள் நடக்குங்க. உங்களுக்கு சர்க்குரு பிடிக்கும் அப்படின்னா ஓம் சர்க்குருவே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். All views, thank you.